bakthi glitz நேயர்களுக்கு கால பைரவ ஆஸ்ட்ரோ சென்டர் மூலியமாக நான் உங்கள் ஆஸ்ட்ரோ கவிதா பேசுகிறேன். வணக்கம். நாம் இந்த காணொளியில் காணவிருப்பது இந்த மாதத்திற்கான கோச்சார ரீதியான ரிஷப ராசி நேயர்களுக்கான பலாபலன்களை காணவிருக்கிறோம். காலபுருஷ தத்துவப்படி ரிஷபத்திற்கு 4க்கு அதிபதியாகி வரக்கூடிய சூரியனானவர் இம்மாதத்தில் உங்களுக்கு 10ஆம் அதிபதியான சனி வீட்டில் சஞ்சாரம் செய்யவிருக்கிறார். இது எந்த விதமான நன்மை தீமைகளை செய்யக்கூடும் எனில், 10இல் ஆட்சி பெற்ற சனியுடன் 4க்கான சூரியன் போய் செல்லும் பொழுது இந்த 4க்கான காரகத்துவங்கள் சற்றே உங்களுக்கு எதிர்மறையாக வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் கூடும். ஏனெனில் நம் ஜோதிட ரீதியாகவே சூரியன் சனி, அதாவது தகப்பனும் மகனுமான இவர்கள் ஒருவருக்கொருவர் எப்பொழுதும் ஒத்து போகாத கிரகங்களாவே இருக்கிறார்கள். இப்பொழுது 4க்கான காரகத்துவங்கள் எவை என்று நாம் அனைவரும் அறிந்திருப்போம். வீடு, வாகனம், தாய் போன்ற அனைத்து விஷயத்திற்கும் 4 காரகத்துவமாக அமைகிறது. எனவே இது தொழிலில் போய் இந்த 4க்கான விஷயம் அமரும் பொழுது இருக்கும் வீடு, கட்டிடம் கட்டும் வீடு பாதியில் தடைப்படக்கூடிய விஷயங்கள், அல்லது நீங்கள் ஏதேனும் வாகனம் வைத்திருந்து அது பழுதாகி போய் மெக்கானிக் ஷெட்டில் நிற்கக்கூடிய அவசியங்கள், அல்லது உங்களுக்கு தாய் மூலியமாக சில பிரச்சனைகள். சூரியன் பித்ருக்காரகனாக இருந்தாலும் உங்களுக்கு இங்கே காலபுருஷ தத்துவப்படி அவர் 4க்கு அதிபதியாகவும் வருவதால் சற்றே தாய் தகப்பனின் உடல் நலத்தில் கவனம் கொள்வது மிக மிக முக்கியமாக அமையும். வண்டி வாகனத்தில் செல்லும் போது, குறிப்பாக சனிக்கிழமையில் வாகனத்தில் செல்லும் பொழுது நீல நிற உடைகளை, கருப்பு நிற உடைகளை தவிர்த்து கொள்வது நன்மையை கொடுக்கும். உங்களுக்கான பரிகாரம், ரிஷபத்தை பொறுத்த வரையில் உங்களுக்கு பாக்கியத்திற்கும் தொழிலுக்கும் சனியே ஒரு அதிபதியாகி வருகிறார். சனியே ஒரு சிறந்த பாக்கியாதிபதியாக ரிஷபத்தை பொறுத்தவரையில் இருக்கிறார். ஆகவே இந்த சனி உங்களை பெரும்பாலும் பெரிதாக ஏதும் செய்ய போவதில்லை. ஆனால் சூரியன் அங்கு இருக்கும் காலகட்டத்தில் சற்றே முயற்சிகளை, தொழில் ரீதியான முயற்சிகளை, மற்ற முயற்சிகளை தாமதப்படுத்திக் கொள்வது நல்லது. ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டி வாங்க போகிறீர்களா, இந்த மாதத்தை தவிர்த்து அட்வான்ஸ் மட்டும் கொடுத்துவிட்டு ஒரு 2 மாதம் கழித்தோ அல்லது அடுத்த மாதம் கழித்தோ நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷனை வைத்துக் கொள்ளலாம். கட்டாயமாக லீகல் கிளியரன்ஸ் உங்களுடைய பூமிக்கு பார்த்து பின்பு வாங்குங்கள். ஏனால் பூமி சனி சம்பந்தப்பட்டு இருப்பதினால் அந்த பத்திரத்தில் டாக்குமெண்டேஷனில் உங்களுக்கு பிரச்சனைகளை கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. உங்களுடைய 9ஆம் வீட்டில் புதன், சுக்கிரன், செவ்வாய் சேர்க்கை. இந்த செவ்வாய் 12க்கும் அதிபதியாகி பாக்கியஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். புதனானவர் உங்களுக்கு 2க்கும் ஐந்திற்கும் பூர்வ புண்ணியத்திற்கும் அதிபதியாகி 9ஆம் வீட்டில் வருவது நல்ல பலனே. சுக்கிரன் உங்களுடைய லக்னத்துக்கோ ராசிக்கோ அதிபதியாகவே இருக்கிறார். ரிஷபத்தை பொறுத்தவரையில் அவரே 6க்கும் அதிபதியாகி வந்து இங்கே 9இல் அமர்வது சுப விரய செலவுகள், சுப நிகழ்ச்சிகள், பெண்ணுக்கு கல்யாணம் செய்து வைப்பது, பெண் மேல் படிப்புக்கு, பிள்ளைகள் மேல் படிப்புக்கு செலவு செய்வது போன்ற அனைத்து விஷயங்களும் இந்த மாதத்தில் உங்களுக்கு கைகூடி வரலாம். நாம் இப்பொழுது கண்டது கோச்சார ரீதியான பலன்களே. உங்களது தனிப்பட்ட ஜாதகத்தில் பலன்களை கேட்டறிய வேண்டுமெனில் கட்டணம் கட்டி கீழே உள்ள தொலைபேசி எண்ணை அணுகலாம். மேலும் கீழே டிஸ்பிளேயில் மெயில் ஐடி கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த மெயில் ஐடிக்கு உங்களுடைய ஏதேனும் ஒரே ஒரு கேள்விக்கான பதில் இலவசமாக மெயில் மூலியமாவே அனுப்பி வைக்கப்படும். அதற்கு தாங்கள் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடத்தை தெளிவாக கேள்வியுடன் அனுப்பி வைக்க வேண்டும். முதல் 20 கேள்விகளுக்கு விடை அளிக்கப்படும். உங்களிடம் ஜாதக ரீதியான இவைகள் இல்லைவெனில் பிரசன்ன ரீதியாக கேள்விக்கான விடை அனுப்பி வைக்கப்படும்.